இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமை காலை வேளையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற சிறப்பு செய்தியை இந்த லெந்தனும் நாட்களிலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முதலாவது நாம் தியானித்த போது பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இரண்டாவதாக சுயாதீனத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நாம் ஒளியினிடத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே மிக தெளிவாக வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் நூற்று நான்கு ரெண்டு சொல்லுகிறது, அவர் ஒளியை வஸ்திரமாக தரித்துள்ளார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்னியும் அதன் பரிசுத்தர் அக்னி ஜுவாலையுமாய் இருக்கிறார் என்று ஆண்டவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜாதிகளுக்கு ஒளியாக அவரை வைத்தேன் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் மெய்யான ஒளியானவர், மெய்யான ஒளியானவர் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். இந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் சேர வேண்டுமே என்றால், ரோமாபுரியார்கள் நிருபம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு விட தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும்.
அந்தகார கிரியைகள் என்று சொல்லுகின்ற பொழுது களியாட்டு, வெறி, வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், பொறாமை உள்ளவர்களாய் நடவாமல் பகலில் நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள கடவோம் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நான் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சேர வேண்டும் என்றால் அந்தகார செயல்பாடுகளை, அந்தகார கிரியைகளை நம்மை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் பாவத்தை வெறுக்கிறவர், அவர் பாவியை நேசிக்கிறார், பாவத்தை வெறுக்கிறவராக காணப்படுகிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மிடத்திலே காணப்படுமே என்றால் நான் அதை நம்மை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய விருப்பத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற செயல்பாடுகள் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் இன்னும் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளில் நடக்கிறவர்களாக இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம் என்று வார்த்தை சொல்லுகிறது. அநேக நாம் இயேசுவின் பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்கள் என்று சொல்லியும் நம்முடைய செயல்பாடுகள் அந்தகார கிரியைகளுக்கு ஏற்றவைகளாய் காணப்பட்டால் we are telling lie, நாம் பொய் சொல்லுகிறோம் அல்லது நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். We are cheating ourselves என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனோடு கூட நான் ஐக்கியப்பட்டு இருந்தால் அல்லது அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் வேதத்தை நன்றாய் வாசிக்கின்ற பொழுது நான் தேவனோடு கூட ஐக்கியம் உடைய ஒரு நபராய் இருக்கின்ற பொழுது நமக்குள்ளே ஒரு ஐக்கியம் காணப்படும், நமக்குள்ளே ஒரு விருப்பம் காணப்படும். வேதத்தை நாம் தெளிவாய் வாசிக்கின்ற பொழுது நாம் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுவோம் என்பதை குறித்து வேத வாக்கியங்களிலே மிக ஆழமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஒருவேளை நாம் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லியும் நான் என் சகோதரனை பகைத்தால் நான் ஒருவேளை அவருக்குள் ஐக்கியம் கொள்ளவில்லை என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் சகோதர சிநேகம் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும் அல்லது நாம் அன்பு நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அந்தகார கிரியைகளை நீங்கள் வெறுத்து விட்டோம் என்று சொல்லியும் காண்கிற சகோதரனிடத்தில் காண்கிற சகோதரியினிடத்தில் அன்பு கூறாவிட்டால் நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறவில்லை என்பதாக பரிசுத்த வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை தேடி வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் இருபத்தாறு பதிமூன்றிலே நாம் வாசிக்கிறோம், ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியில் வாசம் பண்ணுகிறீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். யோவான் பன்னிரெண்டு முப்பத்தாறு மற்றும் நாற்பத்தாறை நாம் வாசிக்கின்ற பொழுது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் ஒளியில் வாசம் பண்ணுகிறான் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது ஆழமான அன்பு கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் காண்கிற சகோதரனையும் சகோதரியையும் நேசிக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறார்கள் என்பதாக பரிசுத்த வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, அங்கே சவுல் ஆண்டவருடைய சீஷர்களை பயமுறுத்தி கட்டி சிறைச்சாலையிலே போடும்படியாக உத்தரவை பெற்றுக்கொண்டு கடந்து செல்லுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் குதிரையிலே சிலராய் கடந்து செல்லுகிறார்கள். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அந்த ஒளியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அது சூரிய பிரகாசத்திலும் அதிகமான பிரகாசம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்படி அந்த ஒளி பிரகாசித்த பொழுது அவன் சடுதியிலிருந்து குதிரையிலிருந்து கீழே விழுந்தான். கண் தெரியாதவனாக காணப்பட்டான். அவனுக்கு கைலாகு கொடுக்கப்பட்டது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்கின்ற ஒரு சத்தத்தை அவன் அறிந்து கொண்டான். உடனே அவன், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்ட மாத்திரத்திலே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சவுல் ஆண்டவருடைய விருப்பத்திற்கு மாறாக கர்த்தருடைய ஜனங்களை அடித்து சிறைப்பிடித்துக் கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியானவர் அவனை சந்தித்த பொழுது, நானே இயேசு என்று சொன்ன பொழுது தன்னை அப்படியே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அவன் உபவாசம் இருக்கிறான். அவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அவன் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்கிறான். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்று இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்துகிற அந்த அனுபவத்திற்குள்ளே கடந்து வருகிற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஒளியான இயேசு கிறிஸ்துவை நாம் ஒருவேளை நெருங்கி சேருகின்ற பொழுது உலக கிரியைகளை, அந்தகார கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளுகின்ற பொழுது, நான் கர்த்தராகிய இயேசு வண்டை வருகின்ற பொழுது எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். இந்த வாழ்க்கையிலே இருள் போன்ற ஒரு சூழ்நிலை காணப்படலாம். எவ்வளோ பிரயாசப்பட்டும் ஒன்றும் நடக்கவில்லையே, நான் ஒரு சூனியமாக காணப்படுகிறேனே என்று நீ கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ ஒளியாகிய இயேசு வண்டை வருகின்ற பொழுது அவர் உன்னை பிரகாசிக்க பண்ணுகிறார், அவர் உன்னை பலப்படுத்துகிறார், அவர் உன்னை ஆசிர்வதிக்கிறார், அவர் உனக்கு வழிகாட்டுதலை காண்பிக்கிறவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களை, விசுவாசம் வாழ்க்கையிலே நான் அந்தகார கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு அனுபவத்தை உடைய நபர்களாக நாம் காணப்படுகிறோமா? இரண்டாவதாக, நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசம் வைத்திருக்கிற ஒரு நபராக நாம் இருக்கிறோமா? ஒருவேளை அப்படி இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் எப்படி இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டு இருக்கிறேனோ, எப்படி நான் மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியப்பட்டு இருக்கிறேனோ, அப்படியே நான் காண்கிற எல்லாரிடத்திலும் ஐக்கியப்பட்டிருப்பேன் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் மெய்யாகவே ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவண்டை அழைக்கப்பட்டு அந்த அழைப்பை நான் பிரதிபலிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? ஒருவேளை சவுலுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறின பொழுது அவன் பவுலாக மாறின பின்பு இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினான். அநேக இடங்களுக்கு சென்று இயேசு கிறிஸ்துவை அவன் அறிவித்தான். சந்தை வெளிகளுக்கு சென்று வருவோரும் போவோரும் இடத்திலே அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கிறவனாக காணப்பட்டான். ஒளியை குறித்து அறிவிக்கிறவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் பல ஆண்டுகளாக கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கலாம். பல வருஷங்களாக நான் இயேசுவின் பிள்ளை என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் மெய்யாகவே நான் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அழைக்கப்பட்டிருக்கிறேனா? அப்படி நான் ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை நான் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, மெய்யான ஒளியாகிய இயேசுவை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவரை நான் பிரதிபலிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? நான் வாழுகின்ற சமுதாயத்திலே நான் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? வேதம் தெளிவாய் சொல்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே, நான் உங்களை உலகத்திற்கு வெளிச்சமாக அழைத்தேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். மெய்யாகவே அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? வேதத்தை வாசிக்கின்ற பொழுது இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை, பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பதாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒளியினிடத்திற்கு அழைக்கப்பட்ட நாம் மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அந்தகார கிரியைகளை விட்டுவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு கர்த்தருக்காக பலத்த சாட்சியாய் வாழுகிற ஒரு நபர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஒருவேளை சவுல் பவுலாய் மாறின பின்பு எப்படி இயேசுவுக்காக பலமாய் ஓடினானோ அவ்விதமான ஒரு ஓட்டத்தை உடையவர்களாக அல்லது கிறிஸ்து இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோமா? அநேக ஜனங்கள் இருளில் இருக்கிறார்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தை நமக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறி இருக்கிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். இனி காலம் செல்லாது. இதிலிருந்து நாட்களில் ஆகிறது நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்ளுகின்ற பொழுது அவர் உங்களை பிரகாசிக்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே காணப்படுகிற இருளை நீக்கி போட்டு வெளிச்சத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்மை இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஒருவேளை பரிசுத்த பந்திக்கு நாம் கடந்து வர போகிறோம். ஆண்டவரே, அந்தகார செயல்கள் எல்லாம் என்னை விட்டு அகற்றி போடும் என்று சொல்லி ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள, உம்மை தரித்து கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். அவர் நமக்கு உதவி செய்வார், நிச்சயமாய் உதவி செய்வார். அப்படி ஒரு அர்ப்பணிப்போடு கூட பரிசுத்த பந்தியிலே நாம் கலந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். ஆண்டவர் உங்களை சகல விதத்திலும் பிரகாசிக்க பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் உங்களிடம் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி அவர் இயேசு கிறிஸ்து. நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே இருள் போன்ற காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் ஒளியின் இடத்திற்கு அழைக்கப்பட்டவர்களாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நடக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக காண்கிற சகோதரனோடு காண்கிற சகோதரியோடு கூட அன்புள்ளவர்களாக, ஐக்கியமுடையவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. ஆண்டவரே, உம்மோடு கூட நாங்கள் ஐக்கியப்பட்டிருப்போம் என்றால் நாங்கள் ஒன்றுபட்டிருப்போம் என்பதாக வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அந்த ஒரு நிலைப்பாட்டை உடையவர்களாக, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உடையவர்களாக ஒவ்வொருவரும் காணப்பட கிருபை தாரும். விசுவாச வாழ்க்கையிலே உம்மை அநேகருக்கு பிரதிபலிக்கிறவர்களாக, அப்படிப்பட்ட அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்பட கிருபை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.